ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட், வாங்க பொங்கல் செய்யலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா டிஃபன் பொங்கல். எனக்கு பொங்கல் நிறையா பாசிப்பருப்பு போட்டு பொங்கல் செஞ்சால் தான் பிடிக்கும். பாசிப்பருப்பு பொங்கல் எனக்கு டிஃபன்லேயே பிடிச்ச ஐட்டம். இட்லிக்கு அடுத்து பொங்கல் தாங்க. பொங்கல் தான் வாயில் வச்சா வழுக்கிக்கிட்டு போகும். எங்கள் வீட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கெலாம் போனால் நிறைய ஐட்டம் எதிர்பார்ப்பாங்க. எனக்கெலாம் ஒரு பொங்கல் சாம்பார் கொஞ்சமாக ஒரு சட்னி இருந்தால் போதுங்க, சாப்பிட்டு வந்துகிட்டே இருந்துருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நியூஸ் படித்தேன், ஒரு நியூஸ் பார்த்தேன். ஃப்ரிட்ஜில் வந்து கோழிக்கறியும் குடலும் வச்சுருந்து எடுத்து சூடு பண்ணாமல் சாப்பிட்டாங்களாம். அதில் இறந்துட்டாங்க. 2-3 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரிட்ஜெலாம் பார்த்திங்கன்னா சும்மா காய் வச்சுக்கலாம், பால் வச்சுக்கலாம், அவ்வளோதான் மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். கறிலாம் வந்து வச்சுருந்து 2 நாள். இப்போது நிறைய கறி கடை வந்துருச்சு, உடனே போனால் வாங்கி சமைச்சி சாப்பிட்லாம். அதை வச்சு ஃப்ரிட்ஜில் வாங்கிட்டு வந்து வச்சு காலையில் அதை சூடு பண்ணாமல் எடுத்து சாப்பிட்டு இப்போ உயிரே போயிடுச்சு. என்ன சொல்கிறது, இந்த காலத்தில் எந்த ஃப்ரிட்ஜு வச்சுருந்தாங்க? ஃப்ரிட்ஜ் இல்லாமே காலத்தை ஓட்டினாங்க அப்போல்லாம். இதெல்லாம் வந்து ஒரு கம்பெனிக்காரன் தயாரிக்கிறான், அதை பார்த்து நம்ம காசு கொடுத்து வாங்கி நமக்கு நம்ம ஆப்பு வச்சுக்கிறோம். என்னத்தை சொல்கிறது, இந்த நியூஸ் பார்த்த நேரமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போல்லாம் வந்து மனுஷாளுக்கெலாம் சாவே வராதாம். அது எங்கள் தாத்தா ஒரு கதையாக சொல்லுவார். அப்போ வந்து யார் அதிகமாக இறப்பே இருக்காது, வயசானாலும் நல்லாவே இருப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஒரு குழி தோண்டி அதில் அது ஒரு தொம்பை மாதிரி ரெடி பண்ணி அந்த தொம்பைக்குள்ளே அவங்க சாப்பாடு தண்ணி அந்த சுருட்டுலாம் குடிக்கிற பழக்கம் இருந்தால் சுருட்டு நெருட்டி இதெல்லாம் வச்சு உள்ளே வச்சு அந்த குழிக்குள்ளே இறக்கி மூடி வச்சுட்டு வந்துடுவாங்க. அது இருக்கிற வரைக்கும், இந்த சாப்பாடு இருக்கிற வரைக்கும் அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே அதிலேருந்து இறந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க எங்கள் தாத்தா. அது ஒரு கதையாக சொல்லுவாங்க. ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது அது உண்மை கதைன்ட்டு.
அவர் சொல்லிட்டார், இது உண்மையாக நடந்தது தான், இதெல்லாம் எல்லாம் தான் நடக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ அந்தளவுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டாங்க. அதனால் அதிகம் யாருக்கும் அந்தளவுக்கு இறப்பு வராதாம் சீக்கிரம். இப்போல்லாம் என்ன பண்ணுறோம்? ஃபோனை எடுத்தாலே இங்கே சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல செத்துட்டாங்க, கடையில் வாங்கி சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல செத்துட்டாங்க, இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டாங்க செத்துட்டாங்க. அந்த மாதிரி செய்தியெல்லாம் கேட்கும்போதெல்லாம் அப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா, அந்த சில வீட்டு ஃப்ரிட்ஜெலாம் திறந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அடுக்கி வச்சுருப்பாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இந்த ஒரு கதை, அதுதான் எனக்கு ஞாபகம் வரும். கிருஷ்ணன் அவங்க அம்மா மண் சாப்பிட்றாருன்னு சொல்லிட்டு வாயை திறப்பாங்க. அவரும் வாயை திறப்பார், பார்த்தா அந்த உலகமே தெரியும். அந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜும்.